தெரியாதுல்ல.
முன்னாடி நிக்கிற மாடுங்க ஒட்டி நிப்பாட்டுங்க. தள்ளி தள்ளி ரொம்ப நிப்பாட்டி ஏகப்பட்ட துவங்கி போகுது. அவர் நம்பர்ல வந்து நிப்பாட்டுங்க. புள்ளி மாடல நாலாம் நம்பர் பேர் என்னப்பா அங்க சொல்லிட்டீங்களா? கேட்க பண்ணி அங்க சொல்லிருங்க.
நாலுன்ட்டுல.
நம்பர் அங்க சொல்லியாச்சுன்னா சேர்த்தேன். மாடுகள்லாம் ரெடியா போட்டுக்க. செட்டில் நிப்பாட்டுங்க. அவங்க நம்பர்ல நிப்பாட்டுங்க. மாட்டின் உரிமையாளர் போறான். வேங்க வேங்க பிரதர் சேர்ந்து பாட்டு.
என்ன வெள்ள ஓடுது?
நாட்டாமங்கலம்
நாட்டாமங்கலம் ஆதிச்சு பதிமூணு நம்பரு.
பதிமூணு. இப்ப எதை நிப்பாட்டிக்கியா? பன்னெண்டாம் நம்பர் எங்கப்பா? ஏய் பன்னெண்டு எங்க? ஜெயராஜ்.
போட்டேன்.
முதலாவதாக கூடலூர் மேலூர் இணைந்து, இரண்டாவதாக மூன்றாண்டிப்பட்டி கம்பம் இணைந்து, நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக பூமாய்குண்டு, ஆறாவதாக கோபாய். எவ்வாறு எல்கையிலிருந்து காளியம்மன் கோயில் வரைக்கும் கொம்பு நல்லா கம்பா தெரியுது. தருமாபுரியில் இனிமையான காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி, கண் கொள்ளா காட்சி, மாட்டுகளா குதிரைகளா? பதினாறு வண்டிகள் சட்டா சுட்டு மூன்று சுட்டா பிரிச்சிருக்கு. நாற்பத்தி எட்டு வண்டியை மூணு சுட்டா பிரிச்சு வந்துகிட்டு இருக்கு.
மூணு சுட்டவா? மூணு செட்டு நாற்பத்தாறா?
முதலாவதாக
ஆ
மதுரை மாவட்டம் மேலூர் அழகர் கவுஜே கூடலூர் சகுந்தலா நினைவாக மன ராஜா பி எஸ் முருகன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
போட்டேன்.
இரண்டாவதாக மூணாண்டிபட்டி காவல்துறை விஜய் ஆனந்த் முத்து முத்து கருப்பத்தேவர் கம்பம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக
இங்கிட்ட வந்துருப்பா, முன்னாடி வா. பைக் மைக் வண்டிக்கு முன்னாடி வா. பைக் மைக் வண்டிக்கு முன்னாடி போனா போயிருங்க. கமிட்டி வண்டி தான் இங்க ஒரு வண்டி வருதுனே. மைக் வண்டிக்கு கமிட்டி வண்டி தான் வராது, புள்ள வராதா?
ஓரமானி பாட்டி விடு. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர் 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 மூணாண்டிப்பட்டியா கம்பமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பேர் முதலாவதாக கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக மன ராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகர் கவுசிக் முதலாவதாக. இரண்டாவதாக மூணாண்டிப்பட்டி காவல்துறை விஜய் ஆனந்த் முத்து கருப்பத்தேவர் கம்பம் இணைந்து இரண்டாவதாக.
ஓரம் பார்த்து நிப்பாட்டிக்க.
மூன்றாவதாக கூடலூர் கூடலூர் ஒரு அஞ்சாறு பேரியா முருகன் போக்கு குகன அமுத எழிலி சாதனா.
ஓரம் பஸ்ஸு என்ன
ஆறேழு பேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஓரமான பாட்டு
பூநாட்டு பட்டியா கப்பமா கூடலூரா?
வரிசையாக தேவை ஓரமான இங்கே உள்ள
கடுமையான போராட்டம்,
ஸ்லோவாக போட்டேன்.
கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள்.
அது எது மருது சாய் பிரதர்ஸா? மைனா கண் மயில கண்டா இருந்துச்சு. ஸ்லோ. ஆறா ஏய்.
வழக்கம் போச்சியா? ஏன் புட்டியானே இப்படி மாட்டை இப்படி ஆக்கிட்டானாப்பா.
ம் ம் ஸ்லோ ஸ்லோவா போ. ம் ஸ்லோவா போ.
இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா.
Slow slow slow
மூன்றாவதாக ஆட்டு வியாபாரி
slow boss. அது ரெண்டு போட்டேன்.
அமுதன் ஏழு சாதனா.
ரெண்டு சோ ரெண்டு சோடி போதா? ம் ஸ்லோ பாஸு, எதுக்குமே இது இல்லாமல் போகுது. ஒதுங்கிடா, ஒதுங்கிக்கப்பா. ம்
நாலாவது
ஐயா.
இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா, பதினாறு வண்டியில இரண்டு வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர் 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 சகுந்தலா நினைவாக மன ராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக மூணாவது வண்டி விஜய் ஆனந்த். பாத்து இடம் பார்த்து திருப்பிக்கப்பா. மஞ்சள் கொடி பாத்தா திருப்பிடு. தம்பில கொஞ்சம் விலையை கொடுங்கப்பா, விலையை கொடுங்க, விலையை கொடுங்க, விலையை கொடுங்க. ஆ அப்படியே ரெண்டு மாடு போன முன்னாடி வரலாம். முதலாவதாக கூடலூர் மேலூர் இணைந்து
எதுக்கு வண்டி சுத்தி வருது, பின்னாடி மொத்தமா வருது.
இதானே நான் சொன்னது.
பையன்
எது வண்டியில் கோர்த்துட்டாப்புல தெரியல. தெய்வ மாமா எது வண்டியில் போகுது? ஆ வந்துட்டார். ஸ்லோ. ஏய் லேசா தண்ணி எங்கேயும் அடிச்சு கொடுத்துட்டு போங்க. Slow bus. ம் ஒதுக்கிடா டேய், ஒதுக்கிக்கப்பா. டேய் டேய், அது எது வண்டியில் சிக்கிச்சான். டேய் நில்றா தம்பி, டேய் நில்சவா, நில்லுப்பா நில்லுப்பா. Slow bus. Slow bus. ஏலே ஏலே, நீ நீங்களா கெடுத்து விட போறீங்களா? அது பாட்டில் வர மாட்டேன். போயிட்டு போயிட்டு போயிட்டு. Slow bus.
டேய் மூணாவது நாலாவது. ஆ நீங்கள் நாலாவது, நீங்கள் மூணாவது. முன்னாடி ரெண்டு வண்டி போயிருக்கு. நடந்து கொண்டு இருக்கும் தட்டான் சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி போய்க்கிருக்க மாடு தான் மொதல் மாடு. கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து அல மேலூர் அழகன் கௌசிக். இரண்டாவதாக மூணாண்டி வெட்டி விஜயானந்த் எஸ்ஐ. தற்சமயம் மூன்றாவதாக வேப்பம்பட்டி அறிவழகன் டீ கடை. நான்காவதாக கூடலூர். ஐந்தாவதாக கம்பம் அழகாத்தவர் முருகன். ஸ்லோ பஸ்ஸு ஒரு ஓரமாக பாட்டுங்க, ஓரமாக போயிட்டு மூணாவது மூணாவது நாலாவது போங்க போங்க. ஏவே நேரம் நேரம் மாடு ஓட்டிக்க, மறிக்காம ஓட்டுங்களா, நேரம் ஓட்டுங்க, நேரம் ஓட்டுங்கப்பா. மாடு ஒதுக்கிக்க. ஸ்லோ. அதுலேருந்து வந்து எவனது ஆ ஓட்டும் பஸ்ஸு. ஏய் அது நம்மளதே பஸ் வருது.
வருதாப்பா.
அது கேட்டது தரவான்னு. போ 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 போ.
ஓட்டுறா, இடத்து மாட்டா ஓட்டுறா.
போட்டு போட்டும் பஸ்ஸு போவோம். சரி
ஏய் இளவங்கடா.
போட்டு போட்டு போயிரு. டேய்
ஆனந்த் மூதாடி பட்டி விஜய் ஆனந்த்
டேய் டேய் பனி நத்தன்றா நம்பரு
நம்பர் அத்தனை, நம்பர் அத்தனை.
ஆண்டிச்சாமியா.
மூணாவது நம்பரை பாத்துக்குவா. மூணாவது அந்த காரி மயிலை வருது
ஒரு வாசி குறை மாடு வெட்டிக்கே இருக்கு.
அதுதான் நானும் யோசிச்சுட்டே இருக்கேன்.
கடுமையான போராட்டம். வேப்ப டீக்கடை அறிவழகல காடு தேவார விஜய் ஆனந்தா. கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியா போகுது. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கவுண்டே இரண்டாவதாக கடுமையான
Slow slow slow
Arivazhagan Arivazhagan Veppapatti Arivazhagan மூன்றாவதாக
slow slow.
மூன்றாவதாக விஜய் ஆனந்த் பொண்ணு கருப்ப தேவர் கம்பம் இணைந்து மூன்றாவதாக.
இந்த ஒரு
நான்காவதாக மரத்த மலா.
ம்
கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியா,
ஏத்த வண்டி வந்துரும் பாஸ். பையா போ,
முதல் மாடு தனியா ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்துல
பையா போ. வந்து
வீடு மட்டும் உட்காராமா மயக்கம்.
கூட வந்துருவான்ல எவனாச்சும். கட் ரோடு எல்லாம் முடிச்சிட்டான். பையா போ, போலாம்.
எல்லாம் முடிச்சுட்டான்.
போட்டுக்கோ வாசு.
வரமாட்டானா அப்புறம்
கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூர் பி எஸ் முருகன் சவுந்தர அணைவாக வனராஜா இணைந்து மேலூர் அழகன் கௌசிக் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு வினீத். மொத மாடு தனியாக கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தனியாக கூடலூர் பி எஸ் முருகன் சவுந்தரா நினைவாக வனராஜா.
மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து முறை மாட அவுத்துட்டாங்க. ஓட்டி சென்ற சாரதி வழக்கறிஞர் அன்பு.
இரண்டாவதாக அறிவழகன் அறிவழகன் வேப்பம்பட்டி வேப்பம்பட்டி அறிவழகன் அறிவழகன் ஓட்டி வருகின்ற சாரதி அறிவழகன். மூன்றாவதாக மரக்காமலை மரக்காமலை சாமி துணை கோம்பை மரக்காமலை சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி டோர். நான்காவதாக
அறுபது ஆளை நிப்பாட்டுப்பா. அறுபது ஆளை நிப்பாட்டு, அலவன்ஸ் விட்டுருவோம். அறுபது ஆளை நிப்பாட்டு.
நின்றா சொன்னா கேட்றா. மாட அபுத்தேச்சு கூடலூர் கூடலூர் சகுந்தலா நினைவாக மன ராஜா பி எஸ் முருகன் மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து இரண்டாவதாக வேப்பம்பட்டி அறிவழகன்.
அண்ணே எழுதிட்டா? அண்ணே மொத மாடு.
முத மாடு எழுதிட்டேன், ரெண்டாவது எழுதிட்டேன் வேப்பம்பட்டி அறிவழகன் டீ கடை.
ரெண்டாவது வேப்பம்பட்டி அறிவழகன். ஆ மூன்றாவது மூன்றாவது
மூ மூணாவது ஆறு. ஏய் கொடியா கூட போய்
மூன்றாவது கோம்பை மரக்காமலை.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. ஏய் இழுத்து புரியா இழுத்து புரியா இழுத்து புரியா இழுத்து புரியா
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுப்பா நிப்பாட்டு.
பாட்டியா. ஏய் ஏய் பிடிச்சி இழுத்துப்பா,
சுலோ சுலோ.
இழுத்து வா இழுத்து வாயா இழுத்து வாயா.
என்ன?